ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி விரும்பி உண்ணலாம் சேனலில் ரொம்ப டேஸ்டியான டேங்கியான மட்டன் கொண்டக்கடலை புளி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சகர் நேரத்தில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 1/4 கிலோ அளவு எலும்பும் கறியுமா சேர்த்து நம்ம மட்டன் எடுத்துக்கலாம். இந்த மட்டன் வேகிறதுக்கு நம்ம 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் வந்து 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவு சீரகத்தூள், 1 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டு நம்ம சமைக்கும்போது நமக்கு கறி ஈஸியாக வெந்துடும். அடுத்து இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு 100 கிராம் அளவு வந்து வெள்ளை கொண்ட கடலையை வந்து ஊற வச்சு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சிவப்பு கொண்ட கடலையும் சேர்த்துக்கலாம். வெள்ளை கொண்ட கடலையும் செய்யும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் கொடுத்துக்குங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம குக்கரோட மூடி போட்டு வெயிட் வச்சு மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 3 விசில் வச்சோம்னாவே போதும், நமக்கு கறியும் கொண்ட கடலையும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ வாங்க இந்த குழம்புக்கு வந்து நம்ம வெங்காயம் தக்காளி அரைச்சிக்கலாம். அரை கப் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்தது சின்னதாக இருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பெரிய வெங்காயம் வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி விழுது எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு 1/4 மூடி தேங்காவை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளியை வந்து ஒரு அரை கப் தண்ணியில் ஊற வச்சிடலாம். அடுத்து ஒரு 10-15 சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், வெந்தயம் சீரகம் எடுத்துக்கலாம். தாளிப்புக்கு நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த 2 எண்ணெயிலையும் தாளிக்கும் போது நமக்கு குழம்பு நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து நம்ம கொண்ட கடலையும் கறியும் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம 3 விசிலுக்கு அப்புறமா குக்கரை வந்து நல்லா அப்படியே விட்டுருங்க. அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈவனாக வெந்திருக்கும். இப்போ கொண்ட கடலை பார்க்கலாம், நல்லா வெந்திருக்கு. மட்டனுமே நமக்கு இதோடவே சேர்ந்து நல்லா வெந்துடும். ஏன்னா நம்ம ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சிருக்கிறதுனால அது நல்லாவே மலர்ந்து வெந்துடும். அடுத்தது வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் ஒரு 50 ml நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம இதில் 1/4 டீஸ்பூன் வெந்தயமும் அரை டீஸ்பூன் அளவு சீரகமும் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் சீரகமும் நல்லா செவக்க பொரியிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெந்தய சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கும் போது குழம்பு வந்து இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம தாளிப்புக்கு வச்சுருந்த பொருள்லாம் எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கலாம்.
என்னுடைய சேனலில் நான் நிறைய ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது செக் பண்ணி பாருங்கள். Baking recipe, cooking recipe, sweet, அப்புறம் வந்து sea food recipe, mutton, chicken, இந்த மாதிரி நான் நிறையா ரெசிபிஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது செக் பண்ணி பாருங்கள். இப்போ தக்காளியும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் என்னுடைய சேனல் இப்போ பார்க்கும்போது கீழே லைக் பட்டன் இருக்கும், அதை கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகாய் தூளையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த குழம்பு வதக்கும் போதும் மிளகாய் தூளை வந்து எண்ணெயிலே சேர்த்து வதக்கி விட்டீங்க அப்படின்னா நமக்கு குழம்புடைய கலர் வந்து நல்லா கிடைக்கும். அது கூடவே நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளியையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கும் போது நமக்கு அதோட பச்சை வாசனை போய் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இதோட நம்ம 2 கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்குங்க, தேவையில்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்து நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு நம்ம கத்திரிக்காயை நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காயை ஓரளவு வதக்கி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து இதை வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு வேக வைக்கும்போது நமக்கு கத்திரிக்காய் வந்து சீக்கிரமாக மலர்ந்து வெந்துடும். இப்போ கத்திரிக்காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம நல்லாவே ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அடுத்து இதில் நம்ம வேக வச்சுருந்த மட்டனையும் கொண்டக்கடலையும் வந்து அந்த தண்ணியோடவே அப்படியே சேர்த்துக்கலாம். மட்டன் கொண்டக்கடலையை வந்து இந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம குழம்பு தாளிக்கும் போது நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த தண்ணியை வந்து நீங்கள் எடுத்துடாதீங்க. அடுத்து இதில் வந்து நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து வியூ ப்ராடக்ட்ஸோட குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். இந்த மசாலா வந்து நம்ம கொஞ்சமாக சேர்த்தாவே குழம்பு வந்து நல்லா திக்னஸ் கொடுக்கும். உங்களுக்கு இந்த மசாலா தேவைப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணுற மசாலாவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி வந்து அதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி நம்ம மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம மூடி போட்டு கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு கழித்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு குழம்பு வந்து இந்த அளவுக்கு நமக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கும். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ நல்லா குழம்ப வந்து ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து அரைச்சி வச்சுருந்த தேங்காயை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் இந்த மாதிரி சேர்க்க வேணாம் அப்படின்னா பாலாக பிழிஞ்சு நீங்கள் சேர்த்துக்குங்க. தலைப்பால் மட்டும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ தேங்காவையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இதோட டேஸ்ட்டை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காட்டுறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து சிம்மில் வச்சு வேக விட்டுக்குங்க. இந்த மாதிரி வேக வைக்கும்போது தேங்காய், நாட்டு சர்க்கரை எல்லாம் சேர்ந்து வெந்து நமக்கு குழம்பு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு வந்து ஓரளவு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்குங்க.
கலந்து விட்டுட்டு நம்ம ஃபைனலாக இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை மல்லியில சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மூடியை எடுத்துட்டு ஒரு 5 நிமிஷம் குழம்ப வந்து சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொதிக்க வைக்கும்போது நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு கொதிக்க வச்சதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு அப்படியே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அடுத்து ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம சர்வ் பண்ணும்போது குழம்பு வந்து நமக்கு நல்லா ஈவனாக எல்லாமே வெந்து நல்லா வந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து குழம்பு நல்லா திக்காகவும் டேஸ்ட்டாகவும் நமக்கு கொதிச்சு வந்திருக்கு. நீங்கள் வந்து சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, இதில் நம்ம போட்டிருந்த மட்டன் பீஸ்லாம் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு அப்படின்னு. கண்டிப்பாக நீங்களும் இந்த குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேங்கியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக விரும்பி உண்ணலாம் சேனலை லைக்ஸாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனே கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.